ஜூஸ் மாதிரி தான் இருக்கு. ஜூஸ்னு எடுத்து குடிச்சிடாத நீ வாட்டுக்கு. அதை பூரா எடுத்துடலாம்.
ஊருக்கு கிளம்பிட்டாங்க. பிள்ளைகளுக்கு பள்ளி போக முடியும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முடியும். கிளம்பி போகணும், சாப்பிடுங்க வழியில.
ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். நல்லா இருக்குங்க. ஆனால் என்ன, நம்ம மலைக்கு வந்து கிளம்பிட்டோங்க, கேரளாவுக்கு கிளம்பிட்டோம். சரி, காலையிலே எழுந்திரிச்சு நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். அம்மா வந்துட்டு எங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு இட்லி சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க தயார் பண்ணிகிட்டே இருக்காங்க. நாங்கள் வந்து கிளம்பி ரெடியாக நிற்கிறோங்க. அப்போ வந்துட்டு அருப்புக்கோட்டை, பாய் பாய் அருப்புக்கோட்டை, நெக்ஸ்ட் தடவை வரணும் அப்படின்னு ஆசையோட இப்போ கிளம்புறோம். நம்ம அங்கே போய் நம்மளுக்கும் அங்கே நிறைய வேலைகள் இருக்குது. நீ 2 நாள் இருந்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நம்மளுக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குல்ல, அதனால சரி கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு வந்து 4 நாள் ஆச்சு, போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு. கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது, பரவாயில்ல. ஒரு இப்படி வந்து போகிறது அது ஒரு தனி சந்தோஷம் தானே. சரிங்க, நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்கள் போகிற வீடியோ என்னம்பா, நாங்கள் போகிறது தேனியில் போய் போடியில் ட்ரெயினுக்கு போகணுன்னு ஆசை. ட்ரெயின் வந்து கிடைக்குமான்னு தெரியல, எப்படியும் பார்த்துக்குருவோம். இல்லாட்டி இங்கேருந்து தேனி பஸ் இருந்தால் அப்படி மாறி போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். சரி பார்க்கலாம் சரிங்களா. ரொம்ப அழகாக இருக்குங்க. வாழையெல்லாம் வச்சுருக்காங்க இந்த சைடு. கருவேப்பிலை மரம், குட்டியாக காய்கறி தோட்டம் வந்து நிறைய போட்டிருக்காங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடும் இந்த சுற்று வட்டாரம் எல்லாம் ரொம்ப அமைதியாக கேரளா மாதிரியே இருக்குது. என்னப்பா, நிறைய துளசி, கும்மிட்டிக்காய், இந்த மாதிரி நிறைய நாட்டு மருந்துகள் வந்து கொட்டி கிடக்குங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே இருக்குது. நிறைய மருத்துவ செடிகளாக இருக்குது. சூரியன் வந்து அப்படியே எட்டி பார்க்குறாரு. சூப்பராக இருக்குது சூரியன் வந்து அந்த வெளிச்சத்துக்கு. அதுக்கும் கடல் எங்கிட்ட தான் இருக்கு மச்சான், ராமேஸ்வரம் எல்லாம். அதனால தான் அவ்வளோ அழகா இருக்கு பாப்பா. இனி வரும்போது நம்ம ராமேஸ்வரம் போயிட்டு வரலாம். என்ன மச்சான்?
சரி போகலாமே.
மலைக்கு கிளம்பிட்டோம். அதுக்கு முன்னாடி ஒரு சோப் ஆயில் வந்து தயாரித்து கொடுத்துட்டு போயிடுவோம். ஒரு தடவை பார்த்துக்கிட்டாரு அப்படின்னா எங்கள் அப்பாவே தயாரிச்சிருவார் அப்படின்னா அதை தாங்க ரெடி பண்ணுறோம். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்பா, இது வந்து சோப் ஆயில் தயாரிக்கிற செட்டு.
என்னம்மா? சரிம்மா.
சரி, இதை தான் நாங்கள் தயாரிக்க போகிறோம். அதாவதுங்க, இந்த மாதிரி செட்டை நம்ம கடையில் கிடைக்கும். இது இங்கே இருக்கட்டும். இந்த செட்டை தான் 2 செட்டு இருக்கா, ஒரு செட்டை நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்துட்டு சல்ஃபேட்டு அப்படிங்கிற பவுட்ரு. இது வந்து காஸ்டிக் சோடா. இது பெர்ஃப்யூம் அப்பா, செண்டு.
ஓகே. ஆ, சென்ட்டு.
ஆமாம். அப்புறம் வந்து கொஞ்சம் போல கலர்.
கலரு.
அந்த கலர் போட்டால் தானே கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
இது வந்து ஸ்லரின்னு சொல்லுவாங்க, பெட்ரோலியம் ஜெல்லின்னு நினைக்கிறேன். என்னப்பா இதுக்கு பேர் அப்படித்தானே சையா?
Petroleum jelly.
Slurry அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம வந்து இதை 5 லிட்டர் தயாரிக்கக்கூடிய மெட்டீரியல். இவ்வளோ பொருளை வச்சு நம்ம வந்து 5 லிட்டர் தயாரிக்க போகிறோம்.
ஆ, சரிம்மா, ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? இதுக்கு வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டு, அப்புறம் வந்துட்டு இது கிண்டுறதுக்கு ஒரு மரக்கரண்டி, இல்லாட்டி சில்வர் கரண்டி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி சில்வர் பக்கெட் கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாமாப்பா?
ஊற்றிக்கிடுவோம்மா.
நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் 3 லிட்டர் தண்ணி இதில் சேர்த்துக்கிடுவோம். 1 லிட்டர் ஊற்றிட்டோமாப்பா?
1 லிட்ரு.
அடுத்து வந்துட்டு 2.
3 லிட்டர் தண்ணி, 3 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கோமா. இதில் வந்து ஃபர்ஸ்ட் இந்த காஸ்டிக் சோடாவை போட்டுக்கலாம். காஸ்டிக் சோடா போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறணும். பார்த்தாங்க.
அடுத்த வேலையை பாரு.
சரி, இதை கிண்டிகிட்டே இருக்கும்போது இதை வந்து இதில் ஊற்றிக்கிடுவோமா? அந்த ஸ்லெரியை வந்து ஊற்றிக்கிடுவோமா? இது வந்து நல்லா கரையணும்ப்பா. கரைஞ்சிருச்சா?
இறந்துருச்சுமா,
கரைஞ்சிருச்சு. அப்போ வந்து நம்ம இதை ஊற்றிக்கலாம். ஸ்லெரியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் கிண்டிகிட்டே இருங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டே இருக்கேன். திக்காக ஆரம்பிச்சிருச்சுங்க.
திக்காயிருச்சு.
நல்லா திக்காயிரும் பார்த்தீங்களா? இப்பயே அந்த தண்ணி வந்து திக்காயிருச்சு.
கரண்டி அப்படியே பிடிக்க முடியாமல் சுத்த முடியாமல் பிடிக்குது டைட்டு.
ஆமாம், இது நல்லா திக்காகுதா? அப்போ வந்து மறுபடியும் 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நம்ம 6 லிட்டர் தயாரிக்கலாங்க. ஒரு 5-6 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ இப்போ 4 லிட்டர் ஊற்றிட்டோமா, இனி 1 லிட்டர் கொடுத்துருங்க. அவ்வளோதான். அப்படியே இதை மிக்ஸ் பண்ணிட்டு அப்பா இந்த பொடியை இதில் போட்டுடலாமா?
போட்டுருவோம்மா.
இந்த சல்ஃபேட் அப்படிங்கிற பவுடரையும் இதுலேயே சேர்த்துக்கிறணும்ப்பா.
ஆ சரிம்மா.
போடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருங்க. இது போட்டோடனே கட்டி ஆயிரும், அதனால கிண்டிட்டே இருக்கணும்ப்பா. பாருங்களேன், நல்லா இன்னும் கொஞ்சம் திக்காயிருச்சுலப்பா.
ம் ஆமாம்,
அவ்வளோதான்ப்பா, நம்ம சோப் ஆயில் ரெடி ஆயிடுச்சு. அப்பா இது இப்படியே இருந்தால் நம்மளுக்கு பிடிக்காதுல்ல, இப்போ கொஞ்சம் மூளை கலர் சேர்த்துக்கிருவோமா?
பிடிக்காதுல்ல. ஆ கலர் சேர்த்துக்குவோம்.
இது வந்து கலருங்க. இந்த கலரையே நம்ம இதில் ஃபுல்லாக சேர்த்துக்கிருவோமா? அவ்வளோதான். சூப்பராக இருக்குல்லப்பா கலரே.
கலர் ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கு.
ஆரஞ்சு கலரு. ஆமாம், நம்மளுடைய சோப்பு ஆயில் ரெடி ஆயிடுச்சுப்பா. எப்படி சூப்பராக இருக்கா?
ம்
நல்லா இருக்கு. அப்பா இனி இது ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம்,
இது கொஞ்சம் செண்டை ஊற்றிக்கிருவோமா?
சென்ட்டை ஊற்றிக்கிடுவோம் வாசனைக்கு.
ஆ சரி ஊற்றுங்க. ஆமாம், வாசனைக்கு செண்டு ஊற்றுறாங்க, அப்போ தான் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும்.
சும்மா இருக்கு,
ம், அவ்வளோதான். வாசமே நல்லா இருக்குல்ல?
நல்ல வாசம்.
ஆமாம், எப்படி சூப்பராக இருக்கா? இந்த கப்பில் அப்படியே மோந்து பார்ப்போமா? இங்கே பாருங்களேன், சோப் ஆயில் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சுங்க.
திக்னஸ்ஸு.
எப்படி சூப்பராக இருக்கா? அவ்வளவுதான். நம்மளுடைய சோப் ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பாட்டிலில் ஃபில் பண்ணிக்கிறோமா? ஏப்பா நீங்கள் ஊத்துறீங்களா நான் ஊற்றவா?
ஆ ஊற்றுமா, நான் பிடிச்சிக்கிறேன் பாட்டில்.
எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்க.
அவ்வளவுதான். அப்பா நல்லா ஜூஸ் மாதிரி இருக்குல்ல?
ஆ சொல்லுமா. ஜூஸ் மாதிரி தான்மா இருக்கு. யாரும் ஜூஸ் எடுத்து குடிச்சிடாம.
குடிச்சிடாம. சோப் ஆயிலுங்க. இது வந்து துணி துவைக்கலாம், பாத்திரம் கழுவலாம், டைல்ஸ் எல்லாம் பாத்ரூம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கரை எல்லாமே போயிடும்.
சோப்பு ஆயில். ஆ
அது எல்லாமே க்ளீன் பண்ணலாம்ப்பா. துணி துவைக்கிறதுக்கு சூப்பரா இருக்கும்.
சரிம்மா. ஆ
பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுல கொஞ்சம் தண்ணியை கலந்து அப்படியே தொட்டு தொட்டு பாத்திரம் துவைச்சா போதும்.
அப்படியா?
ஆமா, இதே மாதிரி நீங்க இந்த செட்டே தயாரிச்சுக்கோங்க இது தீர்ந்த பிறகு.
சரிம்மா சரிம்மா.
சரிங்களா? எப்படி இருக்கு மக்களே? சூப்பரா இருக்கா? யூஸ்ஃபுல்லான இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
யூஸ்ஃபுல்லாக அவங்களே பார்த்துக்குருவாங்க.
ஆமா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு மறக்காம சொல்லுங்க.
நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி.
ஆமா
சோப்பாயிலா?
சோப் ஆயில்மா ஜூஸ் மாதிரி தான் இருக்குது.
ஜூஸ் மாதிரி இருக்கு.
ஜூஸ் எடுத்து குடிச்சிடாத நீ வாட்டுக்கு.
இல்ல இல்ல, நான் வர்றதுக்குள்ள செஞ்சுட்டீங்களா?
செஞ்சுட்டேம்மா.
எப்படி செய்யறேன்னு பாத்துக்கிட்டீங்களா?
அதெல்லாம் நல்லா நல்லா தெளிவாக பார்த்துக்கிட்டேன்.
ஏன்னா நான் பார்க்கல.
ஏன்னா செய்முறையெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, நானே செஞ்சிருவேன்.
பாத்துக்கிட்டீங்களா? அடுத்த தடவை நம்மளே செஞ்சிடணும்.
ஆமாம், இது திக்கத்தான் இருக்குது.
என்ன இது இப்படி இருக்கு, திக்கா இருக்கு.
இது துணி துவைக்கிறதுக்கு, பாத்ரூம்பு சுவரில் அந்த elakai எண்ணெய் அழுக்கு இருக்கும்ல, அதை பூரா எடுத்துடலாம்.
ஆ அப்படியா? ஆ ஆ ஆ சரி, அப்ப ஆர்டர் போட்டு வாங்கிக்கிருவோம், நம்மளே செஞ்சுக்கிருவோம்.
துணி துவைக்கிறதுக்கு மெயினாக. ஆ சரிம்மா.
ம், வாசனையே ஜம்முன்னு இருக்கே.
வாசனையாக ஜம்முன்னு இருக்குமா. லிக்விட் சேர்த்துருக்காங்கல்ல, ஒரு செட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க.
ஆ
இது காலியான அப்புறம் அதை நம்ம செஞ்சு தரேன்.
அப்படியா? ஆ
ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம்.
அப்ப நீங்க பாத்துக்கிட்டீங்கல்ல, மறக்காதுல?
பார்த்துக்கிட்டேன்.
அது 5 நிமிஷம் வேலை தானா?
ஆமாம், 5 நிமிஷம் வேலை தான்.
நான் என்னமோ ஏதோ நம்ம பாட்டு தப்பா செஞ்சுட்டா வேஸ்ட் ஆயிருமே நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
இல்லை இல்லை இல்லை, 5 நிமிஷம் வேலை தான்.
சரி, அது கலரா என்ன கலர்? இதே கலரா வேற கலரா?
அதில் கலர் என்ன கலர் இருக்கோ அந்த கலர் தான் பொடி. அந்த பாக்கெட்டுக்குள்ளே என்ன கலர் பொடி இருக்கோ அதான் வரும்.
அந்த கலர் தான் வரும். சாய பொடி மாதிரி கலர் கலரா இருக்குமா?
கேசரி போடுறீங்களா, அந்த பவுடர் மாதிரி இருக்கு.
ஆ ஆ ஆ அது மாதிரி தானா? சரி, பரவாயில்ல.
கலர் இல்லைன்னா வாங்க மாட்டீங்கல்ல, அழகா அழகா இருக்குன்னு வாங்குவீல்ல.
அதை சொல்லுங்க முதல்ல. கலர் கலரா இருந்தா தானே மதிப்பு இந்த காலத்துல.
ஆமாம், கலர் இல்லைன்னா வெள்ளையருன்னு இருக்குது, ஒன்றும் இல்லை, சோப்பாயில் கொடுக்குறாங்க அப்படின்னு போறீல்ல.
ஆமா ஆமா. சரி, அப்ப இது துணியும் துவைக்கலாம், பாத்திரமும் விளக்கலாம், தரையும் துடைக்கலாம், ஆளு நாள்.
ஆமாம் ஆமாம், ஆளினாள்.
சரி, ஆ சொல்லுப்பா.
அம்மா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. நீ ஒரு பாட்டில் கொடுத்து விட்டீல, அது மாதிரியா தான் இருக்கு.
ஆமா, அதேதான், அதே மாதிரிதான். இப்படிதான் நம்ம தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்படியா? நான் வந்து அந்த 1 லிட்டர் பாட்டில் கொண்டு வந்தேன்ல, அது நல்லா இருக்கு பாத்திரம் விளக்குறதுக்கு.
ஆமா, நல்லா இருக்கு.
அதே மாதிரிதான் இருக்கு.
உங்களுக்கு இது ஒரு 6 மாசம் வந்துரும்.
அது வரும் தாராளமா.
ம், இருக்கு இருக்கு.
ஒரு இன்னொரு செட்டு வேற இருக்காமே.
அதை வந்து இது தீர்ந்த பிறகு தயாரிச்சிருங்கப்பா.
சரி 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 சரி.
சரிம்மா, நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சரி, நல்லா ஒரு கேன்ல ஊத்தி வச்சுக்கோங்க.
நல்லா இருக்கு. இது அப்படியே ஒரு பெரிய பாட்டில ஊற்றி வச்சுக்கணும். சரி,
அப்புறம் தேவைப்படுற அளவு ஒரு குட்டி பாட்டில ஊத்தி யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தீர தீர எடுத்து மறுபடியும் யூஸ் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. சரி தாயே. நாங்கள் இந்த விம் ஜெல்லு, அந்த விம் பார் சோப்பு அதை ஏதோ வாங்குவோம் மாறி மாறி. இது நம்ம ஒரு தடவை பார்த்து செஞ்சுக்கிட்டோம்னா செஞ்சுக்கலாம்.
சரி சரி. ஆமா
ஆமாம், ஊருக்கு கிளம்பிட்டாங்க. பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடமா நாளைக்கு, அதனால இன்னைக்கு காலையிலேயே கிளம்புனாதான் மதியத்துக்குள்ளே போக முடியும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முடியும்னு கிளம்பிட்டாங்க. அது போகவே மனசு இல்லை, முகமே தெரியுது.
ஆமா.
நானும் இருமா, இனி ஒரு 2 நாள் இருன்னு சொன்னா அங்கே கட்டப்பா வேற தனியாக இருக்கா, அது வேற பார்த்துக்க ஆள் இல்லையேன்ட்டு அது அதே நினப்புல இருக்காங்களா.
<laughs>
அதனால சரி ஒன்றும் சொல்ல முடியல நம்மளாலையும். பிள்ளைகள் லீவுன்னா அப்பாட்டுக்கு இருக்கலாம், அங்கே கட்டப்பா வேற ஒருத்தர் இருக்கா, அதனால போய் ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
பார்த்து போயிட்டு வா, ஃபோன் பண்ணு என்ன.
போயிட்டு வர்றோம்.
ம் பார்த்து.
சரி சரி. போயிட்டு வர்றோம் அப்பா, போயிட்டு வர்றோம்ப்பா.
சரிம்மா,
ம்
சரி, போயிட்டு வரோம்.
பார்த்து போங்க, சந்தோஷம்.
நீங்களும் வந்துருங்க
ஆமாம் ஆமாம், வரோம்
சரிம்மா,
சரியா?
வரோம்.
அடுத்த மாசம்
அடுத்த மாதம்.
சரி வர்றோம், தோது பார்த்துட்டு வர்றோம்.
டிசம்பர்ல வந்துருங்க, இல்லாட்டி ஜனவரி 1. சரி வந்துருங்க.
சரி
ம் சரி சரி, பார்த்து
சரி, போயிட்டு வர்றோம்.
சரி.
சூதானமாக போகணும், சாப்பிடுங்க வழியில்.
ம். சரி.
ம் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கி கொடுறான்ட்டு சொல்லி அனுப்பிக்கிட்டு இருக்கேன்.
சரி.
ம், நல்லா இருக்கு.
பாய் பாய்.
அருப்புக்கோட்டைக்கு பாய்.
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எல்லாருக்குமே பாய் பாய். மீண்டும் சந்திக்கலாம்.
ஆமா, அடுத்த லீவுல கண்டிப்பா கூட்டிட்டு வாங்க பிள்ளைகளை.
கண்டிப்பா வர்றோம்.
என்ன வந்து வரவு ஓடாம ஒரு ஒரு வாரம் இருந்து பார்த்துட்டு அப்புறம் போங்க.
சரி. சரி. ஒரு வாரம் நின்றுட்டே போறோம். ம். ஆமா ஆமா.
என்ன? ம்.
ஒரு வாரம் இருந்து போற மாதிரி அடுத்த தடவை வர்றோம்.
ஆமா ஆமா.
சரி வாங்க.
உண்மையாகவுமே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சுங்க. இனி கொஞ்ச நேரம் நின்றுருந்தா அழுதுருவோம் அப்படின்ட்டு ஒரு ஃபீல் வந்துருச்சு. அதனாலேயே சீக்கிரம் சரி போயிட்டு வர்றோம் அப்படின்ட்டே கிளம்பிட்டோங்க. ரொம்ப சங்கடமாக தான் இருந்துச்சு. என்னை பெற்ற தாய் மாதிரி பார்த்துக்கிட்டாங்க அம்மா. அதே மாதிரி அப்பா, தம்பி, தங்கச்சி இந்த மாதிரி உறவுகள் கிடைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம் தாங்க. உண்மையான அன்பு, பாசம் அப்படிங்கிறத நான் அவங்கக்கிட்டேருந்து அதை வந்துட்டு என்ன சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டேன். அந்த அன்பு பாசத்தை நாங்களும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவு பாசமான ஒரு ஃபேமிலி எனக்கு கிடச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. சொல்லும் போதே எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்குது. இந்த பொக்கிஷமாக நான் எவ்வளோ தூரம் பாதுகாக்க முடியுமோ அவ்வளோ தூரம் பாதுகாத்து இந்த உறவு, இந்த நட்பு முன்னாடி கொண்டு போகணும் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே ஆசைப்படுறோங்க. வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்துட்டு சப்போர்ட் பண்ணி பார்க்குறீங்க. பார்க்குறவங்க எல்லாருமே கொஞ்சம் நான் இது வரைக்கும் சொன்னதே இல்லை, முத முதல்ல அவங்ககிட்ட கேட்குறேன், பிடிச்சிருந்தா மட்டுமே சரிங்களா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்களா? சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்பிக்கையில் பயணங்கள் தொடரட்டுமா? நாங்கள் வந்துட்டு அங்கேருந்து கிளம்பி ஒரே பஸ்ஸு தாங்க. அருப்புக்கோட்டையிலேருந்து தேனிக்கு த்ரூ பஸ் கிடச்சிருச்சு. அந்த பஸ்லேயே ஏறிட்டோம். நம்ம மதுரைக்கு வந்த உடனேவும் ஒரு டீ சாப்பிட்டுட்டு அப்புறம் போகலாம் அப்படின்ட்டு அங்கே ஒரு டீ குடித்தோங்க. என்னென்னா எங்களுக்கு கொஞ்சம் இதாகிடுச்சு. இல்லாட்டி மதுரையில் இறங்கி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி அங்கே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு கூட நாங்கள் கிளம்பியிருக்கலாம். சரி வேண்டாம், நம்ம காலையிலே வெள்ளனாவே கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு தான் வெள்ளனா கிளம்புனோம். அப்போ தானே நம்மளும் மலைக்கு போய் சேர முடியும் அப்படிங்கிறதுனால. அதனாலவே நாங்கள் வேறு எங்கேயும் இறங்கல. அருப்புக்கோட்டையிலேருந்து த்ரூ தேனி பஸ்ஸில் தான் தம்பி ஏற்றி விட்டாங்க. தேனியிலே போய் இறங்கிக்கலாம் அப்படின்ட்டு தேனிக்கே வந்துட்டோங்க. மாறி மாறி உக்காந்தோம். ரொம்ப அன்பான கண்டக்டர், அன்பான டிரைவர், ரெண்டு பேருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக மொதல் தடவை தான் பார்க்குறோம் அப்படிங்கிற ஃபீலிங் இல்லாமல் ஏதோ ரொம்ப வருஷங்களாக பழக்கமானவங்க மாதிரி நல்லா பாசமாக பேசிட்டு வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
நல்லது நல்லது, நன்றி.
மறக்க முடியாத நட்புகள், மறக்க முடியாத சொந்தங்கள் இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா? அது அபூர்வமாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம போகிற இடத்துலலாம் நம்மளுக்கு நட்புகள், சொந்தங்கள் எல்லாம் அமையிறது. அது ஒரு தனி சந்தோஷமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே நம்ம தேனியில் வந்து வேறு எங்கேயுமே போகலங்க, மார்க்கெட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு போடிக்கே வந்துட்டோங்க. இன்றைக்கி சந்தை வேறு நடந்துட்டு இருந்துச்சா, அதனால போடியில் வந்து கொஞ்சம் காய்கறிகள் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தோம். அப்போ தான் கடை போடவே ஆரம்பிச்சிருக்காங்க. சரி ரொம்பலாம் நாங்களுமே டயர்ட் ஆகிட்டோங்க. போடியில் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டதே எங்களுக்கு வந்துட்டு அவ்வளோவா செட் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே மயக்கம், ஒரே ஏதோ மாதிரி இருந்துச்சு, ஒரு இதாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அது ட்ராவல் பண்ணதுக்கும் அதுக்குமே கிறுகிறுன்னு வந்துச்சு. எங்கேயாச்சும் படுத்து தூங்கிடுவோமா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு பசங்க கேட்டாங்க. அவங்களுக்காக அதெல்லாமே வாங்கிட்டோம். அப்புறம் நம்ம அரண்மனை பக்கத்தில் வந்துட்டு ஒரு சர்பத் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு நேராக ஆப்போசிட்டு தாங்க கடை. அங்கே போய் நல்லா ஐஸ் எல்லாம் போட்டு சர்பத்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு குடிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்தளவு ஹீட்டாக போடியில் வெயில் தாங்கவே முடியலங்க, அவ்வளோ ஹீட்டாக இருந்துச்சு. போதும்டா சாமி, இனி குடித்தோம்னா அப்புறம் உடம்புக்கு செட் ஆகாது அப்படின்ட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க. அங்கனக்குள்ள கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு, கொஞ்சம் அதையுமே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தோங்க. வரும்போது இந்த கோமாதாவெல்லாம் மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அதுவுமே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. இப்போல்லாம் இப்படி பார்க்குறதே இல்லை, மிஸ் பண்ணுறோம் இல்லையா, அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோட்டோரத்தில் ஒரு அக்காவும் அண்ணாவும் கடை போட்டிருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு கொஞ்சம் பொருட்கள் வாங்கிட்டு வந்துட்டோங்க.
தம்பி, நீ என்ன பண்ற? புதிய வாட்ச் வாங்கிட்டியலோ?
Apple CT6.
உன்னை நீ இப்போ ஹாப்பி ஆயிட்டியாடா? இல்லை சொல்லுங்கோள்,
என்ன புள்ளுங்கோய்?
நீங்க ஹாப்பி ஆயிட்டியலோ? என்ன ஆண்டோ, உன்னோட மீசை காணோம், எங்க போச்சு?
எங்க அக்கா வந்து கடிச்சிட்டு போச்சு.
அப்படியாளா? சொல்லவே இல்லையில.
பின்ன சொல்லிட்டு தெரியுமா? ஏ ரொம்ப சௌரியம்.
என்னதுக்கு?
நம்ம ஊரை விட்டு மலைக்கு போறோம், மலைக்கு போறோம். தமிழ்நாட்டுக்கு டாட்டா சொல்லிட்டு கேரளாவுக்கு இப்போ போறோம். கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கு மச்சான், இருந்தாலும் போகணுமே. இதை வந்து பொழுது அன்னைக்கு எதுக்கு ஃபீலிங் சொல்லிட்டு. சரிங்க, அப்படியே இனி செக் போஸ்ட்டை தாண்டிட்டு பார்க்கலாமா? வருத்தமாக தான் இருக்கு. இங்கே எங்கேயாச்சும் ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் இடம் வாங்கினா நல்லா இருந்திருக்கும். எங்க விவசாய பூமியெல்லாம் இங்கே இல்லை, ஃபுல்லாகவே ஃப்ளாட் போட்டாங்க. அப்புறம் ரொம்ப விலை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வாய்க்காவாக இருந்துச்சு மச்சான். நாறு மெட்டு வந்துட்டோமா, மெட்டுக்கிட்ட வர்றோங்க.
வந்துட்டாரே வந்துட்டாரே.
பனி பாருங்க, பனி அப்படியே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. மிஸ்ட் வருதுங்க, நல்லா குளிர்ச்சியா இருக்கு. இங்கிட்டு பாதி தூரம் வந்தோடனேவும் இந்த போடி மெட்டு இருக்கு பாத்தீங்களா, பாதி தூரம் வந்த உடனேவும் அப்படியே ஏசி போட்டு உட்காந்த மாதிரி ஜில்லுன்னு இருக்குங்க, குளு குளு குளுன்னு. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கா? அங்க பிக்கியெல்லாம் அங்க நல்லா தூங்கிட்டா. மதியம் சாப்பிட்டதுக்கும் மதியம் சாப்பிட்டோமா அதுக்கும் சேர்த்து நல்லா தூக்கம் வருது. எனக்குமே தூக்கம் சொக்குது. வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது பக்கத்துல உட்காந்து தூங்கினா எப்படி சரியில்லைல, அதனால நான் முழிச்சிட்டே இருக்கேன். குட்டி பையா, டேய் பையா, உனக்கு தூக்கம் வருதா? நீ முன்னாடி உட்காருறியா? நான் பின்னாடி உட்காந்து தூங்கிடுவேன். நீ போடி மெட்ல போய் வந்தப்ப குடிச்சோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே போலாம். இப்பதான் சர்பத்து குடிச்சிட்டு தான் இங்கிட்டு வந்தோங்க. சர்பத்தெல்லாம் ஒண்ணு குடிச்சா பத்தாது, அந்த மாதிரி இருக்கு. என்ன மச்சான், ஊர்ல பயங்கரமான சூடுங்க.
சூடா இருக்குல்ல?
இன்னைக்கெல்லாம் தலை சுத்தி கீழே விழுந்துருவோமான்னு நினைச்சோம். இவ்வளவு சூடு பாத்துக்கோங்க.
இதாங்க பிஸ்கட் பாறை. பிஸ்கட் பாறைன்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. நிறைய மூவிலலாம் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க இங்க இந்த பிஸ்கட் பாறையிலலாம். நல்லா மழை பெஞ்சிருக்குங்க பாருங்க, ரோடெல்லாம் தண்ணியா இருக்கு. இந்த மழை. பசங்க எல்லாம் தூங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எனக்குமே நல்லா தூக்கம் சொக்குதுங்க. தமிழ்நாட்டை கடந்து அப்படியே கேரளாக்குள்ள வந்துட்டோம். செக் போஸ்ட்டுக்கு வந்தாச்சு. ஊர் மாதிரியே இருக்கு இங்கேயும். என்ன மச்சான், இங்க பாருங்க, ஊர்ல மாதிரியே இருக்குல்ல வீடெல்லாம்.
ஒரு மாதிரியே வீடெல்லாம் இருக்கு.
ஆமா, ஆனா பனி மூட்டை அங்கங்க பூரா பனி இறங்க ஆரம்பிச்சிச்சுங்க. இங்க ஒரு மரம் விழுந்திருக்கு, மண் சரிஞ்சிருக்கு வீடு கிட்ட அங்க. இந்த நம்ம அருவி. யானையும் வெறும் பார்த்து சுதானமா இருங்கன்னு போர்டு போட்டுருக்காங்க. பார்த்துட்டு போன அருவி மறுபடியும் பார்க்குறோம். எப்படி அப்படியே போவோம். வீட்டுக்கு போய் நிம்மதியை படுத்து தூங்கணுங்கிற ஒரு ஆசையில போறாங்க. முடியல, டயர்ட் ஆயிடுச்சு எல்லாம். நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுங்க. எப்பா ஏன் கேக்குறீங்க, ஃபுல்லு நம்ம வீடு இது.
அம்மே மடுத்தோ?
உன்னை தமிழ் பேசணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அம்மா டயர்ட் ஆயிட்டீங்களான்னு கேளு, அப்பதான் பேசுவேன். சொல்லு.
அம்மே.
ஆ சொல்லு. டயர்ட்
அம்மா டயர்ட் ஆயிட்டீங்களா?
சாப்பிட்டியாச்சு. தண்ணி தாக தாங்க முடியலங்க. வர இடத்துல ஐஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். ஆரஞ்சு பழம் வாங்கினோமா, அதான் ரெண்டு சாப்பிட்டுக்குவோம் அப்படின்ட்டு. ரொம்ப டயர்டா இருக்குல்ல, காலையில ஆரம்பிச்ச டிராவல்.
அப்படியே நம்ம வந்துட்டு நம்ம ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஊரெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தது, அம்மா அப்பா கூட தம்பி தங்கச்சி கூட இருந்ததெல்லாம் ரொம்ப மெமரபுளாக இருந்தது எங்களுக்கு. வந்ததுமே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு எல்லாருமே படுத்து தூங்கியாச்சுங்க. நைட் சாப்பிடக்கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டயர்டாக இருந்தது ட்ராவல் பண்ணி வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மறுநாள் காலையில் எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு குழந்தைகளை ஸ்கூலுக்கு விடணும். அவங்க லீவ் எடுங்கப்பா அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை நாங்கள் கிளம்பி போயிட்டு வர்றோம் அப்படின்ட்டாங்க. சரி போயிட்டு வாங்க அப்படின்ட்டு பாவைக்காய் துவரன், மோர் குழம்பு, காலையில் வந்துட்டு முட்டை குழம்பு, சப்பாத்தி ரெடிமேடாக கிடைக்கும் பார்த்தீங்களா, சப்பாத்தி புரோட்டா, அதுதாங்க வாங்கி சமைக்கிறோம். சரி வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு தாங்க வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இந்த பாவக்காய் வந்துட்டு நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது, குழந்தைகளுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாவக்காய் வந்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியில் 2-3 தடவை கழுவிடுங்க. கழுவிட்டு மறுபடியும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் வந்து கல்லுப்பு சேர்த்துக்கோங்க.
அந்த கல்லுப்பில் வந்துட்டு நம்ம இந்த பாவக்காய் வந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பொடி பொடியாக கட் பண்ணி போடணும். நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எப்படி தெரியுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணாவே போதுங்க. சரிங்களா? என்னப்பா நீ கத்தியெல்லாம் வச்சுட்டு ரொம்ப சர்க்கஸ் பண்ணுற, நீ ரொம்ப இதாக கட் பண்ணுற, எங்களுக்கே பயமாக இருக்குது அப்படின்னு நல்லா சொல்கிறீங்க. எனக்கு இது பழகி போச்சுங்க. அதனால தான் எனக்கு அதை பற்றி பெருசாக தெரியவே இல்லை. நீங்கள் புதுசாக யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருமோ அப்படியே நீங்கள் கட் பண்ணால் போதுங்க. பாவக்காய் வந்துட்டு இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி அந்த உப்பு கலந்த தண்ணி, கல்லுப்பு கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பச்சை தண்ணி, அதில் வந்து போட்டுக்கிறோம் நாங்கள். அப்போ தான் அதோட கசப்பு தன்மை அதெல்லாமே கொஞ்சம் போயிடும். இல்லைப்பா கசப்பு இருந்தால் தானே நல்லது அப்படின்னு நினைப்பீங்க. கசப்பு இருந்தால் நல்லது அப்படி சாப்பிட்றவங்களுக்கு ஓகே, சாப்பிடாதவங்களுக்கு என்ன பண்ணுறது? <laughs> அதனால தான் நான் வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி இந்த உப்புல போட்டுட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிருவேன். மறந்துடாதீங்க. அடுத்து நம்ம சமைச்சு ரெடி பண்ணும்போது பொரியலில் உப்பு போட்டுறாதீங்க. என்னென்னா இந்த உப்பு தண்ணியில் போட்டனால கொஞ்சம் உப்பு தன்மை இருக்கும். அதை பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய் துருவல் இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அது கூட தான் அந்த பாவக்காவையும் நல்லா புழிஞ்செடுத்து அது கூட சேர்த்துருக்கேங்க. கடுகு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. அது கூட வந்து இந்த மாதிரி சின்ன வெங்காயம், <laughs> பச்சை மிளகாய் இவங்களெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய், தேங்காய் இது எங்கே எல்லாம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மோள மஞ்சத்தூள், கொஞ்சம் மோள மிளகாத்தூள் இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. சரிங்களா?
எல்லாமே சூப்பரா இருக்கு. கொஞ்சம் போல உப்பு சேர்த்துக்கலாமா? கொஞ்சம் போல போதும், பாக்கி எல்லாமே கரெக்டா இருக்கு. நம்மளுடைய பாவைக்காய் துவரன் ரெடி. இந்த பக்கம் வந்துட்டு புரோட்டா சப்பாத்தி காலையில டிஃபனுக்கு, முட்டை குழம்பு அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்துட்டு சப்பாத்திக்கும் ஒரு ஆளுக்கு புரோட்டா போதும். என் மகனுக்கு புரோட்டா, எங்களுக்கெல்லாம் சப்பாத்தி, வீட்டுக்காருக்கும் புரோட்டா தான் பிடிக்கும் அப்படின்ட்டாங்க. அதனால புரோட்டா போட்டாச்சு. இங்கிட்டு அதுக்கு வந்து முட்டை குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்கு. பாவைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம மோர் குழம்பு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். சரிங்களா? காலையிலேயே தடபடலாம் எழுந்திரிச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோங்க. ஏன்னா பசங்க ஸ்கூலுக்கு போகணும்ல, அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு வேற போய் போகணும். தோட்டத்துக்குள்ள எல்லாம் போய் சுற்றி பார்க்கணும். தெம்பா சாப்பிட்டுட்டு அப்படியே போனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வேலையை செஞ்சுட்டு வரலாம்ல, அதுக்காக தாங்க. ஒரு பக்கம் சப்பாத்தி, ஒரு பக்கம் துவரன், ஒரு பக்கம் மோர் குழம்பு, ஒரு பக்கம் முட்டை குழம்பு, ஒரு பக்கம் சாதம். அப்புறம் வந்துட்டு இங்கே வந்து குளிர் பயங்கரமா இருக்குங்க. அதனால தண்ணி வந்து ஜில்லுன்னு இருக்குமா, கொஞ்சம் சூடேற்றி தான் குடிக்க வேண்டியதா இருக்கு. சுடு தண்ணி தான் குடிக்கிறோம். அதனால ஒரு பக்கம் தண்ணி வேற சூடாக்கணும். இடையில இடையில மச்சானுக்கு கடுங்காப்பி, பிளாக் காஃபி ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு 4 கிளாஸ் 5 கிளாஸ் மறக்காம குடிச்சிருவாரு. தோட்டத்துல வேலைக்கு போனாரு, காபி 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 அங்க கொண்டு போய் ஒரு ஃபில்டர் மாட்டிடுவோமா அப்படின்னு தோணும். காப்பி ஃபில்டர் அப்பப்ப சுவிட்ச் போட்டு குடிக்கிற மாதிரி அந்த மாதிரி காப்பி சாப்பிடுவாரு. சரிங்க, இது எல்லாமே ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு நம்மளும் தோட்டத்துக்கு போகலாமா? அருவி தோட்டம் எல்லாம் ரொம்ப மிஸ் பண்றீங்க, நானுமே மிஸ் பண்றேன். சாப்பிட்டுட்டு போனா தான் போகலாம். இதை ரெடி பண்ணிக்கிறேன்.
நம்மளுடைய பாவைக்காய் துவரன், பாவைக்காய் பொரியல் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்களேன், நல்லாவே வெந்திருக்கு. இதை வந்து நம்ம இப்படி பரத்தி விட்டுக்கணும். பரத்தி விட்டு இதுலயே கடந்து கொஞ்ச நேரம் நல்லா வதங்கி வரணுங்க. அப்பதான் அதுக்கு டேஸ்ட் கொடுக்கும். சுட சுட சமைச்சோம், நம்மளே சாப்பிடுவோம். சூப்பரா இருக்கு. சப்பாத்தியும் புரோட்டாவும் இந்த 7 ரூபா அப்படின்ட்டு இங்கேயே அடிச்சு கொடுப்பாங்க. நம்ம சொன்னா போதும், போய் வாங்கிட்டு வந்துடலாம். அதான் வாங்கியிருக்கோம் காலையில. நம்ம தோசைக்கல்ல வச்சு சூடு பண்ணி எடுத்துட்டா போதும். சாப்பிட்டுட்டு பார்க்கலாமா? சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிட்டுட்டு நானுமே தோட்டத்துக்கு போயிட்டேங்க. தோட்டத்துக்கு போய் தோட்டமெல்லாம் சுற்றி பார்த்தேன். வீடியோ எடுக்கலைங்க. நாளைக்கு வந்து வீடியோ எடுத்து கண்டிப்பாக அதை போடுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சுங்க. வந்து பார்த்தா நிறைய ஆர்டர்ஸ் வந்துருந்துச்சு. அதெல்லாம் பெண்டிங்கில் இருக்குது. அது எல்லாமே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து உட்காந்து பேக் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பாப்பா வேறு வந்து பேக் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க வாரத்தில் 3 நாள் தான் வருவாங்க ஆர்டர் எடுக்க. எல்லாமே ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளோட வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பாபாய் உறவுகளே.